ஹலோ பிரண்ட்ஸ், நம்ம எல்லாருமே வாழ்க்கையில சிக்கல் வரும்போது கடவுளை நோக்கி போகிறோம். கடவுள் எல்லா பிரச்சனையும் தீர்த்திடுவாரு அப்படின்னு நம்பி போகிறோம். ஆனால் நான் கொஞ்ச நாள் முன்னாடி படித்த ஒரு சுவாரஸ்யமான குட்டி கதையை உங்களுக்கு சொல்கிறேன் கேளுங்க. ஒரு புகழ்பெற்ற ஞானியிடம் சிலர் சென்று, நாங்கள் புண்ணிய யாத்திரையெல்லாம் சென்று புனித நதியில் நீராடி வரலாம் என்று இருக்கிறோம், நீங்களும் எங்களோடு வந்தால் நன்றாக இருக்குமே என்று அவரை அழைத்தார்கள். ஞானியோ இப்போது வருவதற்கான சாத்தியமில்லை என்று கூறிவிட்டு அவர்களிடம் ஒரு பாகற்காயை தந்து, எனக்காக ஒரு உதவி செய்ய முடியுமா என்று அவர்களை பார்த்து கேட்டார். அவர்கள், என்ன செய்ய வேண்டும், கட்டளை இடுங்கள் மகாராஜா என்றனர். ரொம்ப பெரிய வேலையெல்லாம் இல்லப்பா, நீங்க புனித நதியில முழுகும் போதெல்லாம் இந்த பாகற்காயையும் முழுக்கி என்னிடம் திரும்ப கொண்டு வந்து இதை சேர்த்துருங்க அப்படின்னு சொன்னாரு. அன்பர்கள் ஞானி சொன்ன மாதிரியே செஞ்சாங்க. திரும்ப வந்து அவரிடம் அந்த பாகற்காயை பத்திரமா கொடுத்தாங்க. அவர் அந்த பாகற்காயை சிறு துண்டுகளாக நறுக்கி எல்லாருக்கும் ஒரு துண்டை கொடுத்தாரு. புனித நதியில் முழுகி வந்த பாகற்காய் இப்போ சாப்பிட்டு பாருங்க, தித்திக்கும் என்றார். ஆர்வமுடன் வாங்கிய அன்பர்கள் வாயில் போட்டு மென்ற வேகத்தில் முகம் மாறியது. தித்திக்கும்னு சொன்னீங்களே, கசக்குதே அப்படின்னு ஞானி கிட்ட கேக்குறாங்க ஏமாற்றத்துடன். பார்த்தீர்களா, பாகற்காய் எத்தனை புண்ணிய நதிகளில்தான் மூழ்கினாலும் அதன் சுபாவத்தை மாற்றிக்கொள்ளவில்லை. அதை போலவே நாம் நமது அடிப்படை குணங்களை மாற்றிக்கொள்ளாமல் எந்த புண்ணிய தீர்த்தத்தில் மூழ்கினாலும், எந்த கோயிலுக்கோ அல்லது சர்ச்சுக்கோ மசூதிக்கோ குளத்துக்கோ புண்ணிய ஸ்தலங்களுக்கோ போனாலும் என்ன பயன் வந்துவிடப் போகிறது என்றார். மாற்றங்கள் மனித மனங்களிலும் குணங்களிலும் வருவதே இனிதாகும். சிக்கல் வரும்போது ஒட்டுமொத்த சிக்கலையும் எண்ணி மலைக்கவோ மருளவோ தயங்கவோ கூடாது. சிக்கலை பகுதிகளாக பிரித்து பகுத்து காரணம் அறிந்து ஒவ்வொன்றாக தீர்வு கண்டால் ஒட்டுமொத்த சிக்கலுக்கும் தீர்வு கிடைக்கும். சிக்கலுக்கான காரணம் கண்டறியப்பட்டு அதன் வழி தீர்வுக்கு வர வேண்டும். நூற்கண்டு சிக்கலாகிவிட்டால் ஒட்டுமொத்தமாக பிடித்து இழுத்தால் இன்னும் சிக்கலாகிவிடும். நூலின் தலைப்பை கண்டறிந்து அதன் வழி சிக்கலை தீர்த்தால் சிக்கல் தீர்ந்துவிடும். ஒரு நிர்வாகியின் அறையில் ஒரு கணினியின் படமும் அதன் கீழே சிக்கலுக்கு தீர்வு Control plus Alt plus delete என்று இருந்தது. அவரிடம் விளக்கம் கேட்டபோது சொன்னார், கண்ட்ரோல் என்பது கட்டுப்படுத்தல், ஆல்ட் என்பது ஆல்டர்னேட் மாற்று, டெலிட் என்பது நீக்குதல். சிக்கல் வரும்போது நம்மை நாமே கட்டுப்படுத்தி மாற்று வழியை யோசித்தால் வந்த சிக்கலை நீக்கிவிடலாம். வாழ்க்கைக்கு உதவும் கணினியின் குறியீட்டு சொற்கள் இவை என்றார். ஆம் தோழர்களே, மாற்றத்தை ஏற்படுத்தினால்தான் முன்னேற முடியும் என்பதை புரிந்து கொண்டு புதிய சிந்தனைகளை புகுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். வழக்கமாக செய்கின்ற வேலைகளை மாற்றி செய்வதற்கு முயற்சித்தாலே போதும், மாற்று சிந்தனைகள் மலரத் தொடங்கிவிடும். வாழ்வில் சிக்கல்கள் ஏற்படும் போது அவற்றை தீர்க்க முனையும் போதும் அதற்காக பல மாற்று வழிகளில் சிந்தித்து செயல்பட்டால் எந்த சிக்கல்களிலிருந்தும் விடை பெறலாம். கோவிலில் கல்லாய் மௌனமாயிருக்கும் கடவுள் உன்னோடு பேச மாட்டார். அதுவே நீ மௌனமாய் கல்லாய் இருந்து பழகு, உனக்குள் இருக்கும் கடவுள் உன்னோடு பேசுவார். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. பிரச்சனை நம்ம கையில தான் இருக்கு. பிரச்சனைக்கான தீர்வும் நம்ம கையில தான் இருக்கு. நல்லதே நினை, நல்லதையே செய். நம்பிக்கையோடும் அன்போடும் விடாமுயற்சியின் மறு உருவமாக நீ மாறு. இந்த பிரபஞ்சம் நீ கேட்டது எல்லாம் கொடுக்கும். அன்பிற்கும் எல்லா இடத்திலும் கடவுள் இருக்கார். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.